கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் அரசு பேருந்து ஒன்று எதிர்த்திசையில் வந்த சரக்கு வாகனத்தின் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்து குறித்த பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. அது உங்கள் பார்வைக்கு. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவசபாபதியிடம் கேட்கலாம். சிவசபாபதி, வணக்கம். இந்த விபத்து சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது? இதனுடைய பாதிப்பின் தீவிரம் என்ன?
கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள ஏட்டு ஏட்டுமானூர், இந்த ஏட்டுமானூரினுடைய மெயின் சாலை, அதாவது முக்கிய சாலை வழியாக பாத்தீங்கன்னா ஒரு சரக்கு ஆட்டோ வந்து பார்சல் ஆட்டோ இது வந்து என்ன செஞ்சுன்னா வேகமா வந்து வலது பக்கமா திரும்புறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க அதுக்கு முன்புறம் பாத்தீங்கன்னா வேகமாக வந்த அரசு பேருந்து இந்த சரக்கு ஆட்டோவுல மோதிருச்சு. இதுல பாத்தீங்கன்னா இந்த சரக்கு ஆட்டோவினுடைய முன்பகுதியும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரசு பேருந்தினுடைய முன்பகுதியும் முற்றிலுமாக சேதமடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த விபத்துல பாத்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுநர் படுகாயம் அடைஞ்சிருக்காரு. அதே மாதிரி அரசு பேருந்தினுடைய ஓட்டுநரும் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இவங்க இரண்டு பேரும் பாத்தீங்கன்னா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து தீவிர சிகிச்சை பிரிவு பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த விபத்து குறித்து போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தற்பொழுது வந்து இதனுடைய சிசிடிவி நமக்கு கிடைச்சதுனால இந்த பதபதைக்கும் காட்சி வந்து எல்லோரையும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லி சொல்லலாம்.
நன்றி சிவசபாபதி, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.